ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு வந்து ஒரு ஃபோட்டோவோட வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் இது என்ன ஃபோட்டோன்னு. விநாயகர் ஃபோட்டோவோட நான் வந்திருக்கிறேன். எனக்கு விநாயகர் ஃபோட்டோனா அவ்வளோக்கு அவ்வளோ பிடிக்கும். நல்ல ஒரு வடிவான ஃபோட்டோவாக இது இருக்குது. அதே நேரம் வந்து எனக்கு இந்த விநாயகர் படத்தை பார்க்கும்போது உண்மையில் கீறணும் போல் ஆசையாக இருந்தது. நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் நான் நல்லா சித்திரம் செய்வேன், சித்திரம் கீறுவேன். ஆனால் என்ன, நாங்கள் இப்போ இந்த படித்து முடித்த பிறகு நான் டெய்லரிங்கு இறங்கின பிறகு நான் கீறையில், அதாவது மெஹந்தி இதுகள் கீறுவேன், இதண்டுவேன். ஆனால் சித்திரம் கீறி இதன்றது அதுக்கு பிறகு நான் செய்யலை. ஆனால் இப்போ இந்த படத்தை பார்த்தோன்னே உண்மையில் என்ன அறியாமல் எனக்கு கீற ஒணுமன்ற ஒரு இணைப்பு வந்துட்டுது. அதனால் சரி இன்றைக்கு கீறுவோம்ன்ட்டு நான் கீறி பார்க்குறேன். இது எவ்வளோத்துக்கு எவ்வளவு சரியாக இருக்குமென்று தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம், முடியாதது எதுவும் இல்லை. ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்களும் வாருங்கள். இதில் நான் எவ்வாறு கீறேன், அதாவது இது சரியா புள்ளையான்னு சொல்ல போகிறது நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறேன். நீங்கள் பாருங்க நான் எவ்வாறு கீறேன் என்று. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து இந்த டிசைனுகள் எல்லாம், இந்த பூக்கள் எல்லாம் வந்து மெஹந்திக்கு வரும். நாங்கள் நார்மலாக மெஹந்தி இதுகள் நல்லா கீறி செய்வோம்ண்டா இதுவும் கீற சுகமாகத்தான் இருக்கும். என்ன இந்த கண்ணுகள் இதுகள் எல்லாம் கொஞ்சம் நான் என்னன்னு சொல்கிறது, அந்த கீறி இதண்டாதில் நாங்கள் தொடர்ந்து கீறி கொண்டு வரவே எங்களுக்கு பழக்கத்தில் வந்துடும். அதே நேரம் வந்து இப்போ மெஹந்தி டிசைனுகள் எல்லாம் வந்து ஓரளவான நார்மல் டிசைனுகள் தான். ஆனால் இது வந்து அந்த ஃபோட்டோஸ்களை பார்த்து கீறன்றது வந்து அது சரியான நுட்பமானது. என்னன்னு சொல்கிறது, அந்த உயிர் ஊட்டல்ன்னு சொல்லுவார்கள் நார்மலாக. இப்போ நாங்கள் ஒரு படத்தில் இருக்கிற மாதிரி நாங்கள் அதே மாதிரி கீறி தன்றா அது ஒரு உயிர் ஊட்டலாக தான் இருக்கும். அதாவது அந்த கண், அந்த அந்த முகபாவனை எல்லாமே அந்த உயிர் ஊட்டுற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் அந்த ஷேப்புக்கு நாங்கள் கொண்டு வரணும். அதுதான் இங்கே முக்கியம். வந்து இது நாங்கள் அப்படி கொண்டாடிக்கு நாங்கள் கீற சித்திரத்தில் பியோசனமே இல்லை. அந்த உயிர் ஊட்டலாக இருக்க வேணும். நாங்கள் அந்த கீறுறது நச்சுடல் மாதிரி இருக்கணும். அதுதான் இங்கே முக்கியம். நான் பார்ப்பேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன். இது சரி வருதோ சரி வர வேணுமென்று விநாயகரை நான் கும்பிட்டு கொண்டு தான் நான் தொடங்கியிருக்கிறேன். நிச்சயமாக சரி வருமென்று எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதை கீற தொடங்கி நான் விடிய, அதாவது விடிய 4 மணிக்கு தான் நான் கீற தொடங்கினான். ஏனெண்டா என் குட்டீஸ்களும் நித்திர டிஸ்டர்ப் இல்லாமல் மெதுவாக ஆறுதலாக இருந்து கீறலாமன்ட்டுட்டு நான் கூட விடியவில் தான் எல்லா, அதாவது அதிகாலையெல்லாம் நான் எல்லா வேலையுமே முடிக்கிறேன். அதாவது மெஹந்தி கிளாஸுக்கு போடுற அந்த மெஹந்தி டிசைன்களாக இருக்கட்டும், மற்ற டெய்லரிங்குக்கு போடுற அந்த டெய்லரிங் கிளாஸுக்குரிய அந்த தையல்களாண்ட நான் விடியவில் தான் செய்கிறது. என்னடா கூட பிள்ளைகள் எழும்பி கொஞ்சம் குழப்படி செய்வார்கள். அப்போ அதால் கொஞ்சம் வேலைக்காக செய்கிறது. ஒரு சில டைம்களில் வந்து கொஞ்சம் நேரம் செல்லும்.
அப்படி இருக்க இப்போ மற்றவ எக்கோலுக்கு போய் ஸ்கூலுக்கு போனாலும் இப்போ ஒரு ஆள் தான் வீட்டை நிற்பா. அப்போ பிரச்சனை இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல. இல்லாட்டிக்கு எல்லோரும் நிற்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், குழப்படியாக இருக்கும். அப்போ அதனால் விடியவில்லை செய்கிறது எனக்கு சுகம் மாதிரி. ஆனால் என்ன ரெக்கார்டிங் தான் பண்ணல, அதை தான் பிரச்சனை. ஏனெண்டா இப்போ நான் ரெக்கார்டிங் பண்ணிக்க சின்னவே எழும்பிடுவினம். அப்போ அதால் நான் ரெக்கார்டிங் பண்ண இயலாது. அதால் நான் விடியலாம் ரெக்கார்டிங் பண்ணுறது. எல்லாருமே கால் போன பிறகு ரெக்கார்டிங் பண்ணுவேன். அப்படித்தான் என் லைஃப் போய் கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, மெஹந்தியில் போடுற அதே டிசைன்கள் தான் இங்கேயும் வருகுது பாருங்கோ. அதாவது மெஹந்திக்கும் இந்த, அதாவது நாங்கள் இந்த உருவப்படத்துக்கு, அதாவது முக்கியமாக சுவாமி படத்துக்கு நாங்கள் அந்த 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 என்னென்னு சொல்கிறது, அந்த ஒவ்வொரு டிசைன்களும் வந்து இந்த மெஹந்தி டிசைனோடு ஒத்து போகுது. நீங்கள் மெஹந்தியை படிச்சிட்டீங்கன்றாலே இதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கீற தொடங்கிடுவீங்கள். ஆனால் என்ன, இந்த முகபாவனை வந்து உயிரூட்டலாக இருக்கணும், அதுதான் நீங்கள் தேவைப்படுது. நாங்கள் நார்மலாக கீறதுக்கும் அதாவது இந்த உயிரூட்டலை கொண்டு வர்றது தான் இதில் முக்கியமாக இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பார்க்குறதான், ட்ரை பண்ணி பார்க்குறதுல தப்பில்லை. ட்ரை பண்ணி பார்ப்போம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ சரியாக வருதுன்னு தெரியல. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னுட்டு இறங்கியிருக்கிறேன். நல்ல ஒரு வடிவான ஒரு விநாயகர் அந்த படம் வந்து எனக்கு நார்மலாக அந்த நல்ல வடிவான படங்களை பார்த்தாலே எனக்கு கீரை ஒன்று போலான்னு ஆசையாக இருக்கும். அது என்னென்னு சொல்கிறது, அது எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது. அந்த வடிவான படங்களை பார்த்த உடனே எனக்கு வரும் அந்த மனதில் ஒரு ஆசை வரும், இந்த படத்தை கீறினா இன்னும் வடிவாக இருக்கும், நானும் வடிவாக கீறுவேன் தானே, கீறுவோம்ன்ட்டு கீறுறது. அது சின்ன நிலை. இப்போ எங்களுக்கு அப்போது படிக்கும் டைமில் நார்மலாக எங்களுக்கு பெருசாக வீட்டில் வேலைகள் இருக்காது, அம்மாவாக்களே செய்வினோம். அப்போ அதனால் எங்களுக்கு வேலைகள் இருக்காது. நாங்கள் நார்மலாக இதில் கீறுற இந்த வேலையெல்லாம் செய்யலாம், படிக்கிற வேலையெல்லாம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. நாங்கள் குடும்ப பெண்ணாகினா பிறகு நாங்கள் எல்லா வேலையுமே நாங்கள்லாம் செய்ய வேணும். அப்போ அப்படி இருக்க எங்களால் சித்திரம் கீறி கொண்டு இருக்க எங்களுக்கு டைம் பத்தாது. அதே நேரம் வந்து எங்களுக்கு சின்ன பிள்ளைகளும் இருக்கிறதால இந்த கீரை வேலைன்றதே சரி வராது. அப்போ அதால் தான் நான் முழுத்தா அப்படியே விட்டுட்டு நான் மெஹந்தி போடுறது, மற்ற டெய்லரிங்கு, மற்ற சாரி ப்ளவுஸ் தைக்கிறது, இதுகளண்டு அப்படியே இந்த சின்ன சின்ன கைத்தொழில்களாக செய்து கொண்டு போனது. நான் இதுகளை அப்படியே விட்டுட்டேன். அதாவது இந்த சித்திரங்கிறத விட்டுட்டேன். இப்போ அது அதாவது படத்தை பார்த்தா பிறகு எனக்கு கீரை ஒன்று போல், அதாவது பழைய நினைவுகள் எல்லாம் மீட்டி வந்துச்சுது. நாங்கள் முந்தி கீறின எடுத்த எல்லாம் நினைவு வரத்தான் சரி என்று இப்போ கீறுவோம்னுட்டு ட்ரை பண்ணுறேன். இது எவ்வளோத்துக்கு எவ்வளவு அந்த படத்தில் இருக்குமா போல் வெறுகுதான்ட்டு எனக்கு தெரியலை. ஆனால் ட்ரை பண்ணி பார்ப்போம், பார்க்காம விடுறேன்னு சொல்லி ஒரு கை பார்ப்போம்னுட்டு போய் கொண்டிருக்கிறேன். எவ்வளோ தூரம் போக போகிறேன்னு தெரியலை. ஆனால் நார்மலாக இது நான் கீறி முடித்து பார்த்தா ஒரு மணித்தியாலத்துக்கு இவ்வளோ கீறி முடிச்சிட்டேன்.
ஆனால் அது பெரிய எனக்காண்டா கொஞ்சம் கூட டைம் எடுத்துட்டேன் போலாம் கிடக்கு. நார்மலாக முக்கால் மணித்தியாலத்துக்கு ஒரு படம் நான் கீறி முந்தி முடிச்சிடுவேன். அதாவது இந்த சாமி படம் இதுகள் எல்லாம் வந்து அரை அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் கடைசி காணும், நல்லா குயிக்காக கீறுவேன். ஆனால் இப்போ வந்து அதாவது இன்றைக்கு என்னால் கீறவே இல்லாமல் போச்சுது. கொஞ்சம் கை நோகவும் தொடங்கிட்டுது. என்னெண்டா என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் டைம் எடுக்கும் தானே இப்படியான படங்கள் வந்து. இப்போ நாங்கள் நார்மலாக ஸ்கூலில் படிக்கிற டைம்ண்டா எங்களுக்கு கையெல்லாம் வந்து நல்ல ஒரு படிமானத்தில் இருக்கும். நாங்கள் குயிக்காக எல்லாம் செய்து முடிக்கலாம். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு சும்மா நான் நார்மலாக மெஹந்தி தான் கீறுறேன். அப்போ அப்படி இருக்க எனக்கு கையும் கொஞ்சம் நோவ தொடங்கிட்டது. ஸ்பீடாக தாண்டா அப்படி இருந்துமே எனக்கு டைம் கொஞ்சம் கூடிட்டு போகலாம் கிடக்குது. பரவாயில்ல, ஓகே. இனிமேலுக்கு டைம் இருந்தால் அப்படி கீறி பார்ப்போம்னு யோசிக்கிறேன். பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். இப்போ பாருங்கோ, நான் அதாவது மெஹந்தியில் போடுற இந்த பூவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் மெஹந்தி கிளாஸில் உங்களுக்கு போட்டு காட்டியிருப்பேன். அதே தான், அதே மாதிரி தான் போடப்படுது. அதே நேரம் வந்து இந்த விநாயகர்கிட்ட அந்த உடுப்புக்கு பாருங்க, கீழே அந்த எஸ் வடிவமான அந்த டிசைன் போட்டிருக்கிறேன். அதுவும் மெஹந்தியில் வாரதான். அதே நேரம் வந்து கீழே அந்த எம்எம் போட்டு எம் மாதிரி போட்டிருக்கிறேன். அது அந்த தம் லைன்னு சொல்லுவார்கள், அதுவும் போட்டிருக்கிறேன். பாருங்க, மெஹந்தியில் வாரதான் அப்படியே இங்கேயும் வருது. மெஹந்தி நீங்கள் படிச்சிட்டீங்களாண்டாலே அதுக்கு பிறகு நீங்கள் மெது மெதுவாக எல்லா, அதாவது எல்லா டிசைன் நீங்கள் என்னத்தை எடுத்தாலும் மெஹந்தி டிசைன் அது அந்த அந்த உடுப்பாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு ஏதான் படங்கள் நாங்கள் கீறதாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கையும் இந்த மெஹந்தி டிசைன்கள், மெஹந்தி போடுற அந்த டிசைன்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் மெஹந்தியையும் நீங்கள் படியுங்கோ. படிக்கிறது நல்ல விஷயம். நீங்கள் எந்த வயசு சென்றாலும் நாங்கள் படிக்கலாம். நிறைய பேர் வந்து இப்போ மெஹந்தி டிசைன் எல்லாம் படிக்கிறீனம். நீங்களும் வடிவாக படியுங்க. இங்கே பாருங்க, நான் இப்போ அதாவது நான் இப்போ இந்த ஃபோட்டோஸுகள் எல்லாம் இதுகளெல்லாம் நார்மலாக கீறிய நான் இப்போ ஒரு 19 வருடம் வரும், 19 வருடம் வரும் நான் இதெல்லாம் கீறி விட்டு இப்போ திரும்ப கீற இன்னும் கொஞ்சம் கை நோவுது, அவ்வளவுதான். ஆனால் ஓகே, கீறி முடிக்கிறேன். பாப்போம் எவ்வளோத்துக்கு போகுதாண்டு. ஓ. ம். எனக்கு அந்த கையடியெல்லாம் கொஞ்சம் பிழைக்க தொடங்கிட்டது. பேந்தா வடத்தடியெல்லாம் அழிச்சு போட்டு தான் கீறினது. இப்போ பாருங்க, கீறி முடிஞ்சது எப்படி இருக்கண்டு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.